குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்காய் ஒரு பத்தை, மிளகு முக்கால் ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தண்ணி விட்டு மைய அரைச்சிட்டு வந்துடலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு முக்கால் ஸ்பூன் போடுறோம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, முக்கால் ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கருவேப்பிலை ஒன்று, பொடியை நறுக்கிய பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு, எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் ஒன்று போட்டுக்கிறேன். பிஞ்சு பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு போட்டுக்கிறேன். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் சுருள வதக்கிக்கலாம். பீர்க்கங்காவை போடுறாங்க. நல்லா கிண்டிக்கலாம். இது மூளையில் உள்ள ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கோங்க. இந்த பீர்க்கங்காய் எல்லாருக்கும் இப்போ முட்டி வலி, இடுப்பு வலின்றவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த பீர்க்கங்காய். அதேமாரி வெயிட்டு எடை அதிகமாக இருக்கிறவங்க இது சாப்பிட்டோன்னா எடை குறையுங்க. தூள் ஒரு ஸ்பூன் போடுறோம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். வச்சு வச்சு விழுத ஊற்றுறோம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மொளை கொத்தமல்லி போடுறோம். கிண்டி விட்டுக்கலாம். சூப்பரான பீர்க்கங்காய் குழம்பு.